கலரை பாருங்கங்க, அப்படியே வெளி வெயில் வந்து இருக்கிற அந்த மிஸ்டெல்லாம் காணாமல் போய் கவர்மெண்ட்டே கரண்ட் கொடுக்காதான் பகல்லாம். நைட்டும் ஈவினிங் ஆறு மணி டு பத்து மணி வரைக்கும் தான் கரண்ட் கொடுக்குமா. அதை மன்னிச்சுக்கிடுங்க.
இல்லை, முன்னாடி ரோடு மோசமாயிடுச்சு. அப்போ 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 அப்போ.
மிஸ் ஆகிட்டா, ஒருத்தர் மிஸ் ஆகிட்டாலும் இங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது நம்ம மக்களுக்கு. ஏன்னா காலு சோலி முடிஞ்சிடும், சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதான் பயங்கர அட்வென்ச்சரா இருக்கு. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders எங்க நிற்கிறோன்னு எல்லாருக்கும் பார்த்தவங்க அட்வென்ச்சர் விரும்பிகள் லடாக்கை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பின்னாடி ஒரு மலை, அதுக்கு பக்கத்துல தண்ணி. எங்க பேங்காங் லேக். நேற்று நைட்டு வந்தேன். வந்து ரீச் ஆனது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு. பேங்காங் லேக் ரீச் ஆன உடனே நான் அழகான ஒரு சீனை காட்டியிருப்பேன். நிலா, மேகங்கள் கீழே ரெஃப்ளெக்ட் ஆகிற பேங்காங் லேக்கை காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் நைட்டு வந்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் இந்த ரோட்ல ஆஃப் ரோட்ல வந்தேன். ஆஃப் ரோடில் அது கொஞ்சம் வாட்டர் கிராசிங் நிறைய வச்சு எந்த டிவைஸுமே ஆன்ல இல்லை, எல்லாம் சுவிச் ஆஃப் ஆகி போச்சு. குளிரும் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் மழையும் பெஞ்சது. அதனால நாங்கள் படுத்தாச்சு. இப்போ வந்து காலையில் மணி இப்போ ஒம்பது மணி ஆகுது. நான் எந்திரிச்சதுமே எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சேன். அப்புறம் நேராக போய் சாப்பிட்டுட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் இங்கே வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரி தான், அந்த ரூம் ஸ்டேவோட சேர்ந்தது தான். அதனால எல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ஒரே ஸ்டேல தான் இருக்கும். ஒரே ப விதமான ஸ்டே தான் இந்த இதில் இருக்கு பத்திலா. இது வந்து மெருக் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ், அதாவது பேங்காங் லேக்ல இருந்து ரொம்ப தள்ளி வரணும். கலரை பாருங்கங்க, அப்படியே வெளி வெயில் வந்து இருக்கிற அந்த மிஸ்டெல்லாம் காணாமல் போய் மேகங்கள் மட்டும் இருக்குது. செமையா இருக்கு. இப்போ பார்க்கறதுக்கு லொக்கே லொக்கேஷன் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆனால் வந்து ஒரே ஒரு பிரச்சனை, கரண்ட் இல்லை. இப்போ ஒரு டிவைஸுமே கா சார்ஜ் பண்ண முடியல. இப்போ என்னோட ஃபோனை கூட வேற ஒரு ஃபோனில் தான் நான் இது வரைக்கும் எழுதி எடுத்திருந்தேன். இப்போ என் ஃபோனை காரில் சார்ஜ் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து அவங்க கவர்மெண்ட்டே கரண்ட் கொடுக்காதான் பகல்லாம். நைட்டும் ஈவினிங் ஆறு மணி டு பத்து மணி வரைக்கும் தான் கரண்ட் கொடுப்போமா. பகலில் இவங்களாவது ஸ்டேக்காரங்களாவது ஜென்ரேட்டர் ஜென்ரேட்டர் ரெடி பண்ணி போட்டிருக்கணும், ஒன்றுமே போடலை. இப்போ எல்லாரோட டிவைஸு கோப்ரோ அது இதுன்னு எல்லாமே கட்டாகி போச்சு. அது மட்டும் தான் பிரச்சனை இங்கே பேங்காங் லேக்கில். ரிமோட் ஏரியா தான் இருந்தாலும் கர இந்த ஒரு டிவைஸ் சார்ஜ் போடுறதுக்காவது அவங்க கரண்ட் தரலாம். ஒன்று சோலாரில் தரலாம், இல்லை ஏதாவது சம்திங் ஏதாவது தரலாம். பட் ஒன்றும் தரல. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து அதிகமாக நடந்தால் கொண்டா மூச்சு வாங்குது. அதனால் அப்படியே பொறுமையாக இருந்து என் வண்டியில் எல்லாத்தையுமே லக்கேஜுக்கு பேக் பண்ணியாச்சு, எல்லாருமே பேக் பண்ணியாச்சு. நேராக ஹேண்ட்லைன் நோக்கி போயிட்டே இருப்போமா. ஓகே கேஸ், நான் நம்ம பாங்காங் லேக்லேருந்து கிளம்பியாச்சு. உங்களுக்கு எதையும் சுற்றி காட்டலைன்னு வருத்தமாக இருக்குது. நம்ம மக்களை நம்ம ப பாயிண்ட் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்கள ஒவ்வொருத்தரும் கிளப்பி விட்றதுக்குள்ளே நமக்கு பாதி டயர்ட் ஆகிடுதா. ஸோ விளாக் எடுக்கிறதுக்குன்னு எங்கேயுமே போக முடியல. அதனால் மன்னிச்சுக்கிடுங்க. வேறு ஏதாவது டைம் வந்து நம்ம ஃப்ரீயாக சொல்ல வரும்ல, அப்போ நம்ம வந்து உங்களுக்கு காட்டுறேன், சரியா?
செம்ம இடங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க அந்த லொக்கேஷன். ஐயோ, பேங்காங் லேக்கே அழகானது தான். ஆனால் அந்த பின்னாடி பாருங்களேன், சைடில் என் மண் பின்னாடி வந்து அந்த பக்கம் பனிமலையும் கொஞ்சம் இருக்குது. பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குங்க. பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு தான் போக முடியுது. வேறு லெவலில் நின்று இப்போ ஃபோட்டோ வீடியோ எடுக்க டைம் இல்லை. ரோடும் அப்படியே லென்த்தியாக நீளமாக போயிட்டுருக்கேன், நெடுந்தூரம் போய்கிட்டு இருக்குங்க. சன்னி வேற கொஞ்சம் டயர்டாயிட்டான், மத்தியானம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ரொம்பவே டயர்டாயிட்டான். போவோம், நம்ம அப்படியே போயிட்டுருப்போம். நம்ம ஆளுங்க வேறு பின்னாடி வர வேண்டியிருக்கு, அதனால ரொம்ப விரட்டியும் போக முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாகவே போவோம். சரியா? வேறு லெவலுங்க. ஆனால் பா குளிர் தான் கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்குது. நமக்கு எவ்வளோ நேரம் ஆகும், கூகுள் என்ன சொல்லுதுன்னு என்னமே சரியாக தெரியல, அதையும் செக் பண்ணிக்கிடுவோம். சொல்லி வாய மூடல, முன்னாடி ரோடு மோசமாயிடுச்சு. அப்போ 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 கட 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 கட. நல்ல ரோடு மோசமான ரோடுன்னு மாறி மாறி வருமா அப்படி தான் நினைக்கிறேன். இப்போ நல்லா வந்துருச்சு. எவ்வளோ தூரம் போகும் அப்படின்னு தெரியல. செம்ம கிளைமேட்டில் அதை என்ஜாய் பண்ண மூடு இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி ஒரு அழுத்தத்தோடு போய்கிட்டு இருக்கேங்க. என்னது என்ன ஆச்சு இன்னைக்கு காலையிலேருந்து அப்படிங்கிறதெல்லாம் லைட்டாக அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கேன். முடியலை, அது மட்டும்தான் நம்மளால் சொல்ல முடியும்.
கொஞ்சம் தூரம் தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு சிட்டி வருது. இப்போ நெட்ஒர்க்லாம் கிடைக்குது. கூகுள் போட்டு பார்த்தேன், கரெக்டாக தான் சொல்லுது. பட் நம்ம ஆளுங்க இன்னும் வரல. இன்னொரு அஞ்சு பேர் பின்னாடி இருக்காங்க. குழப்புது கொஞ்சம், கூகுள் குழப்புதுன்னு தான் சொல்கிறாரு. ஸோ அதனால அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெரும் பாட பா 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 பதட்டம் தான் பாடுதான் போங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட பேங்காங் லேக்கு, அந்த பிரம்மாண்டம், அதுக்கு நடுவில் காயல். உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ கஷ்டத்துலையும் வேறு லெவலில். இப்போ நம்ம இது இருக்கிறதுனால, நான் வாக்கி டாக்கி இருக்கிறதுனால இன்னும் பத்து கிலோமீட்டர் தாண்டி நம்ம நண்பர்கள் இருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். பத்து கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு இது நல்லா எடுக்குதுங்க. இடையில மிலிட்ரி கேம்பில் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகி அவங்க யாரா இவனுங்க புது குரூப் உள்ள வரானுங்கன்னு சொல்லி போட்டு தள்ளிடக்கூடாது. வரானுங்களா என்னன்னு தெரியல, பார்த்துக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ நேரம் ஸ்லோவாக தான் வந்தேன், நம்ம பின்னாடி இன்னும் வரல பாருங்க. மிஸ் ஆகிட்டா, ஒருத்தர் மிஸ் ஆகிட்டாலும் இங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது நம்ம மக்களுக்கு. டீமாக வரும்போது டீமாக கண்டிப்பாக சேரணும். ஆனால் ஸ்லோவாக வராங்க. நம்ம அவங்கள விட்டுட்டு முன்னாடியே வந்து வந்துட்டோம்னா அவங்க தொலைஞ்சிடுறாங்க, அப்புறம் லேட் ஆகுது. ஓகே, இங்கே ஒரு டீ சொல்லியிருக்கு. அப்படியே நம்ம ஸ்டிக்கரையும் இதில் ஒட்டிட்டு அப்படியே டீ சாப்பிட்டு போவோம்.
இது நாமாங்கிற ஒரு சின்ன வில்லேஜுங்க. ரோடு சுத்தமாக கிடையாது. இதில் தான் டைவர்ஷன் ஆகுது. நமக்கு வந்து ரெண்டு ரூட்டு ஹன்லேக்கு போகுது. இதில் ஒரு ரூட்டில் போயிட்டோம்னா ரொம்ப சுற்றி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கூடுதலாக ஆக்கிரும் போல இருக்குது. அதனால அதில் போகாமல் அதில் செக் பண்ணி ரெண்டு மூணு மிலிட்ரிக்காரங்கிட்டலாம் கேட்டு அவங்க பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கேம்புக்கு வழியாகவே உள்ளுக்குள்ளே வழியாக வெளியே போங்கன்ட்டாங்க. ஐயோ, பயந்து பயந்து உள்ளுக்குள்ளே வந்தியா வெளியே வந்து வீடியோலாம் எடுக்க முடியாமல் அப்படியே நானும் சன்னியும் போயிட்டுருக்கோம். சன்னிக்கும் சுத்தமாக தெரியல இந்த ரூட்டு. ஏன்னா போன தடவைலாம் வரும்போது அவன் வேனுக்குள்ளேயே உட்காந்துருந்தானா, அதாவது அந்த பேக்கப் பண்ணி இருக்குல்ல அதுக்குள்ளே உட்காந்துருந்தானா, அதனால அவனாலையும் சரியாக இது பண்ண முடியல.
நல்லபடியாக அப்படியே போயிடுவோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம ஆளுகளும் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கிறாங்க. வாக்கி டாக்கியில் என்னாச்சு, வந்துச்சா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. எங்கேன்னு எனக்கும் தெரில. நானும் ஏன்னா டவர் கிடைக்காது இதில், ஃபோன் ஃபோன் சுத்தமாக இந்த ஊரில் மட்டும்தான் டவர் கிடைச்சிது. அதில் நம்ம அவங்ககிட்ட அப்டேட் பண்ணியாச்சு. எங்கே அன்லே எங்கே ரூட் அப்படிங்கிறதையும் போ ரூட் போட்டுட்டேன் நான். கம்ப்ளீட்டாக ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்கங்க. இது வந்து ரோடு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், அதை வந்து லெவல் பண்ணி வச்சுருக்காங்க. கல் கல் மட்டும்தான் கிடக்கு. கல் கல்லு ஊச்சி ஊச்சாத கல் கல். அந்த கல்லில் நம்ம வண்டி டயர் என்னத்துக்கு ஆகும்னு தெரில. இருந்தாலும் பிஎம்டபிள்யூ அவ்வளோ சப்போர்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ மண்ணே இல்லாத, அதாவது ரோடே இல்லாத இடத்துல கூட கல் மேலே கம்ப்ளீட்டாக வண்டி வாரி ஓடிக்கிட்டு இருக்கு. பில்லியன்னு இப்போ லக்கேஜு பெரும்பாடு தான். ஜெய் பிஎம்டபிள்யூ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. பா ஏ இன்னொரு விஷயம் சன்னி சொன்னால், இந்த ரைட் சைடில் திருது பார்த்தீங்களா, எனக்கு ரைட் சைடில் அந்த மவுண்டைன் பூரா சீனா, அந்த ம மலை ஏறி இறங்குனா சை சைனா இருக்கும். நம்ம ஆர்மி இந்த பக்கம் மேலே உச்சியில் இருக்கும், அதுக்கு அந்த பக்கம் சைனா இருக்கும், சைனா பார்டர் அப்படின்னா. அட பாவிகளா, சைனா பார்டர்லையா போய்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரோடை எதுக்கு போடுறாங்கன்னு இப்போ தெரியுதா? பார்டரில் வந்து மக்கள் பெருக்கத்தையும் மக்கள் நடமாட்டத்தையும் அதிகப்படுத்தினா கொஞ்சம் எதிரி இப்போ அட்டாக் அது கம்மியாக இருக்கும் பத்திலா. அதனால நம்ம மக் ராஜ தந்திரத்தோடு செயல்படுது நம்ம கவர்மெண்ட்டு. இங்கே ஒரு பெங்கால் ரைடர்ஸ் ரெண்டு பேர் ஹெல்ப் கேட்டாங்க. ஸோ அதனால் அதை செய்யறதுக்கு சன்னியை சொல்லியிருக்கேன். சன்னியை மெக்கானிக் வேலையை பார்க்க சொல்லியிருக்கேன். கேவோடா கேவோடா கேவா, ஓகே ஓகே சரி பண்ணி கொடு. என்ன செய்ய, நம்ம எல்லாமே பைக்கிங் பிரதர் ரூட்டு தானே, சரி பண்ணுவோம், பிரச்சனை இல்லை. அவங்க வந்து தண்டர்பேர்டு த்ரீ ஃபிஃப்டி, நம்ம லைட்னிங் நம்ம பைக் மாதிரியே தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு என்னாச்சுன்னா கியர் போடுற லிவர் அவங்களுக்கு கலண்டுடுச்சு. கீழே ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். எனக்கும் என் வண்டிக்குமே அப்பப்போ ஆகும் இதே ப்ராப்ளம். இவங்களுக்கு நடு காட்டுக்குள்ளே இவ்வளோ தூரத்தில் எந்த பக்கமும் டவர் கிடையாது, கிலோமீட்டர் கணக்காக ஆளும் கிடையாது, வீடும் கிடையாது. நடுவில் நின்று கை காட்டினாங்க. விட்டுட்டு போக முடியுமா? அதுவும் வெஸ்ட் பெங்கால் நண்பர்கள் நமக்கு உதவி பண்ண அதே ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அதனால் விடாமல் நம்ம சன்னியை வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னேன். நமக்கு சன்னி மெக்கானிக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நான் சரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்கேன். நம்ம நண்பர்கள் மாதிரியே நினச்சி அவன் சன்னி பண்ணிகிட்டு இருக்கான். ஏதோ போல்டு ஒன்று கிடையாது, அந்த போல்ட்டை டூல்ஸு எக்ஸ்ட்ரா டூல்ஸும் கிடையாதுல்ல, எக்ஸ்ட்ரா ஸ்பேர்ஸும் கிடையாது. அப்போ அந்த இப்போ போல்ட்டுக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கான் சன்னி. ஆனாலும் அந்த இன்ஜின்லேருந்து ஒரு போல்ட்டை கழட்டி போட்டாச்சுன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி இன்ஜின் போல்ட்டை, அதாவது இன்ஜின் கேஸ் இருக்குல்லையா, அதுலேருந்து ஒரு போல்ட்டை கழட்டி அதே லிவரில் போட்டு தம்பி சரி பண்ணி விட்டுட்டான்.
வழியில் வெஸ்ட் பெங்கால் ரைடர்ஸ் வந்து ஹெல்ப் கேட்டாங்க. அதனால் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட மெக்கானிக் இருக்கான்ல, நமக்கு நாளைக்கு எதாவது ஹெல்ப் பண்ணால் வெஸ்ட் பெங்கால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதனால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்துருங்க. எனக்கு எந்த டிவைஸ்லேயும் சார்ஜ் கிடையாது. இது மட்டும்தான், த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தான் இருக்குது. வேறு எதுவுமே டிவைஸ்லேயும் சார்ஜ் கிடையாது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
செந்தில் அண்ணன் வாக்கி டாக்கியில் அப்போவே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வா வான்னாரு. நான் இடையில நம்ம வெஸ்ட் பெங்கால் ரைடர்ஸுக்கு ஹெல்ப் பண்ணதில் டைம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தாண்டிடுச்சு. இன்னும் நமக்கு வெயிட் பண்ணுவாங்களான்னு தெரியல, அதான் வேகமாக போய்கிட்டு இருக்கேன். இங்கே ஒரு மிலிட்ரி மியூசியம் இருந்துச்சுங்க. அந்த நடு வனாந்தரத்தில் முன்னாடியும் பின்னாடியும் அவ்வளோ தூரத்துக்கு கம் கப்பு கிடக்குது, கேப்பு கிடக்குது. அதில் நடுவில் பற்றின மிலிட்ரி மியூசியம் வச்சுருக்காங்க. அதான் இங்கே நம்ம ஆளுங்க இருக்காங்களா என்னங்கிறது பார்த்துருவோம். இங்கே ஒரு வண்டியும் காணுமே, அப்புறம் எங்கே அவங்க வாய்ப்பு இல்லையே, இங்கே எதுவுமே இருக்கையில் வா வண்டி ஒன்றும் காணோம். இங்கே இன்னும் இல்லை இல்லை சன்னி, அப்புறம் எப்படி இருப்பாங்க? வா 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 நம்ம அப்போ போயிடுவோம். ஏறு ஏறு. என்னைய பாதுகாப்பாக கூட்டு போகிறதுக்கு நிற்கிறேன்னு சொன்னார். அவரையும் விட்டுட்டேன். க என்னத்த இனிமேல் எப்படி நான் போய் சேருவேன்னு தெரியலையே. சன்னி தான் துணை. இவனும் இல்லைன்னாச்சுன்னா இன்றைக்கி பெரும் பயங்கர Adventure தான் போங்க. ஒரு ரூட்டு தெரில, மே கூகுள் மேப்பு கிடையாது, டவர் கிடையாது, கான்டாக்ட் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. என்னமோ போடா மாதவா நம்ம தான் இருக்குது. இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டராவது இருக்கும் எப்படியும் ஹன்லே. எங்கே ஒரு நம்ம துர்புக்குன்னு ஒரு ஊர் வரைக்குமே ரோடு இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க, மோசமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. துர்ப்புக்கு எப்படா வரும் அப்படின்னு இருக்கு.
பெரிய வாட்டர் கிராசிங் ஒன்று இருக்குங்க என் முன்னாடி. வண்டியெல்லாம் மாட்டுது போல இருக்கு. ஒரு சூப்பர் பைக் ஒன்று வந்திருக்கு போயிருக்கு. இப்போ நம்ம பைக்கெல்லாம் அந்த பக்கம் நிற்கிது. வேறங்க
ஏய் டக்குன்னு அவர் கிளச் விட்டுறாப்புல.
அந்த ரெண்டு பேரும் அங்கே போய் நிற்கிறாங்க பார்த்தியா?
எஸ்கேப் ஆகுறீங்க, எஸ்கேப்பா பிளான் பண்றீங்க? அந்த த அந்த பக்கம் தண்ணியில் பேங்க இது பாங்காங் லேக்குக்கு போகிறதுக்கு தண்ணியில் போகாம
எங்க? ஓ, இங்க இருக்குன்னு சொல்றாரு.
ஆ எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிறீங்களா?
ஆனால் இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. அதை அதை வந்து அது அட்வென்ச்சர் இருக்காது. இதில் வராமல் அதில் வந்தீங்கன்னா சல்லுன்னு வந்துடலாம். ஆனால் அது அட்வென்ச்சராக இருக்காது. இதில் வந்து அட்வென்ச்சராக இருக்குது.
கூகுளுக்கு ரோடு தெரியல, ஏன்னா இது புது ரோடு போட்டுட்டு இருக்கானுங்க.
அப்படியா?
புது ரோடு.
அண்ணனே அசால்ட்டாக வந்துட்டாருங்க, தர தர தரன்னு.
நம்ம காரு அசால்ட் ஆயிருது.
சூப்பரா கார் வந்துருச்சு.
கைஸ், முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே சொல்லலை இங்க. ஆனா அவரு அண்ணன் மட்டும் சொன்னாரு, எங்க இருந்து சொல்ல பாரு, எங்க பாருங்க,
வேற லெவல்.
வேற லெவல். தண்ணி இல்லைன்னாங்களே லடாக்ல, அதனால தண்ணி கேரி பண்ணிட்டு போறேன் ஷூல.
பாருங்க அந்த லெவலை பாருங்க மக்களே, பின்னாடி அப்படி போகுதுங்க.
அப்பா, இதை வச்சுட்டு எப்படி நான் நாளைக்கு ஃபுல்லா சமாளிக்க போறேன் இந்த தண்ணி ஷூ வச்சுக்கிட்டு. இதோட முடிஞ்சா பரவாயில்ல. அடுத்து இருக்கும்ல.
தெரியல அடுத்தது என்ன இருக்குன்னு தெரியலையே,
ரோடே அன்னோன் ரோடு மாதிரி தான் இருக்கு நமக்கு.
அடுத்தது என்ன இருக்குன்னு தெரியலையே.
இறக்கத்திலே நான் ஒரு இடத்துல மிஸ் ஆயிட்டேன், ரோடை வலிக்கிட்டு. சரியான ரோடுங்க.
இடையில ஒரு லைன் கிடச்சிருக்குமா, இந்த மிலிட்ரி கேம்ப்ல லைன் கிடச்சிச்சு
உம்லிங்களா தான் அட்வென்ச்சர்னு எவனோ போய் சொல்லி வச்சிருக்கான்.
போய் சொல்லி.
பூரா லடாக்கே இல்லை அட்வென்ச்சர் தான். பெங்காலி சூப்பர் பைக் ரெண்டு, வெஸ்ட் பெங்கால் பைக்கு ரெண்டா மூணா மூணு பைக்கு. கஷ்டப்பட்டு அரை மணி நேரம் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. சின்ன வாட்டர் கிராசிங் தான், ஆனால் அந்த இடத்துல பள்ளம் கிடக்கு. மண்ணு தண்ணி ஃபுல்லாக ஓவராக போகுது பத்திலா, அதனால அந்த இடத்துல பள்ளம் அதிகமாக கிடக்கு, வர்றது கஷ்டம். நம்ம ஆளுங்க இன்னொரு ஆறு ஏழு பைக் வரணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்படி தான் கிராஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. நம்ம அவங்கள கிராஸ் பண்ணால் தான் நம்மளே இங்கேருந்து மூவ் ஆக முடியும். பயங்கர வாட்டர் கிராசிங்க்கு அப்புறம் நம்ம டீம் அப்படியே நிற்கிது. என்னோட ஷூலாம் தண்ணி.
ஒரு ஆறு பேர் வர்றாங்களான்னு கேளுங்க.
எங்கே வர்றாங்க? இன்னும் ஒரு ஆறு பேர் ஏழு பேருக்காக வெயிட்டிங். இந்த வாட்டர் கிராசிங்காக கிராஸ் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணி தான் கண்டிப்பாக கிராஸ் பண்ண முடியும், அதுக்காக வெயிட்டிங். வாவ், சூப்பரான வாட்டர் கிராசிங்க. ரொம்ப சே நான் சரிஞ்சு விழுந்துட்டேன், இருந்தாலும் சேஃபாக வந்துட்டேன். ஓரளவு மக்கள் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க.
Anxiety, filling up every space, no privacy. And silently, it could build and build until you finally see, whoa, it's taking over, damn, no closure, moving closer. No exposure, I just wanna be a loner. Uh, some can't stay sober, looking over all their shoulders, like moving boulders just to get out of.
பயங்கர கஷ்டமா இருக்குங்க, பயங்கர கஷ்டமா இருக்கு. நம்ம ஆளுங்க பின்னாடி வராங்க, என்ன ஆக போறாங்களோ தெரியல. என் ஷூக்குல மறுபடியும் தண்ணி போயிடுச்சு. காய வச்சிருந்தேன், திருப்பி கண்ணு தண்ணி போயிடுச்சு. Wow, do not drive towards lake. வா வா வா, செம்ம லடாக் பயங்கர அட்வென்ச்சரா இருக்கு.
நம்ம பிஎம்டபிள்யூ பைக்கு இப்போதான் ஒரு பெரிய ரிவர் கிராசிங் பண்ணிட்டு வந்துச்சுங்க. ஐயோ ஐயோ சனி அச்சா ஓகே பாருங்க, பயங்கரமான ரிவர். அந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த சேத்துக்கு அந்த பக்கம் ஒன்று இருக்குது. அது ரொம்ப ஆழமா இருந்துச்சு, இங்க வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்திருக்கோம். லடாக்ல ஒரு பெரிய வாட்டர் கிராசிங், வேற லெவல் பண்ணு. ஷூக்களெல்லாம் தண்ணி போயிடுச்சு, தண்ணியை கொட்டணும். பெரும் கஷ்டப்பட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஒரே த்ரூவாக ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு வருது. அந்த ஸ்ட்ரெயிட் ரோடு ரெண்டு பக்கமும் பாலைவனம் தான், பூராவே ஒரு பாலைவனம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு புழுதியை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அந்த ஒரு ரூட் தான் நம்ம பேங்காங் லேக்கில் இருந்து ஹன்லே போகிறதுக்கு வழியில் ஒரு பெரிய புழுதி பட்டாளமே ஒரு ரோட்டில் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம மக்கள் எல்லாம் எவ்வளோ நேரத்தில் வருவாங்க என்னன்னு தெரியல. காலையில் நம்ம ரூமில் வச்சு சாப்பிட்டது தான் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை, பசி வேறு. ரெண்டு மூணு வாட்டர் கிராசிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உயிர் போகுது. டீயும் குடிக்கலைங்க. என்னமோ ஒரு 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 பெரிய ஸ்ட்ராங் பாடின்ற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எப்போ தொப்புன்னு கீழே உள்ள போகிறேன்னு தெரியல. அதனால கூடிய சீக்கிரம் வயிற்றுக்குள்ளே எதையாவது உள்ளே போடணும். ஃபை ஃபைனலி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி ஒரு கடையை கண்டுபிடிச்சாச்சுங்க. ஒரு ஊரே இருக்குங்க இங்கே. அடா பாவிகளா, இப்படியாடா பண்ணுவீங்க? சாப்பாடு இருக்குமா? அதுக்கப்புறம் ஒரு பெரிய வாட்டர் கிராசிங் தாண்டி நம்ம வந்து இப்போ வந்திருக்கிற இடம் அஞ்சே ஹாலு. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறேன். அப்பா, இது இடம் என்னன்னு பேர் தெரில. டா டார்க் ஸ்லிங் சாஹா ரெஸ்டாரண்ட் போட்டிருக்கு, இடம் பேர் தெரில. ஸோ இங்கேயும் நம்ம பைக்கர்ஸ் எல்லாருமே, அட்வென்ச்சர் ஆளுங்க எல்லாருமே பைக்கு ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்களா? நம்ம ஸ்டிக்கர் ஒட்டாமல் போயிருந்தா அசிங்கமாயிரும்ல. நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிடுவோம். நம்ம ஸ்டிக்கரும் ஒட்டியாச்சு அட்வென்ச்சர் ட்ரிப்பில். மறுபடியும் காலில் வந்து செப்பல் போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப வந்து உள்ள தண்ணி அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. நான் எங்கேயாவது அப்படியே ஓட்டிகிட்டு போயிடலான்னு பார்த்தேன், ஃப்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் அதை ஷூவை கழட்டி காய வச்சுருக்கேன். முடிஞ்சால் போடுவோம், இல்லைன்னா அப்படியே எடுத்து போய். கிராவல் ரோடாக இருக்குது, விழுந்தோம்னாச்சுன்னா கால் சோலி முடிஞ்சிடும், சதையெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால தான் அந்த ஈர ஷூவிலே போயிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம். இவ்வளோ நாள் ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ்னு ஒவ்வொரு கடையில் கொடுப்பாங்க லடாக்குக்குள்ளே. பட் இன்றைக்கி தாங்க ரியல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்குது. ஆவி பறக்குதா, வேறு லெவலு. பார்க்குறக்கே நம்ம சின்ன சின்ன அரிசி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீரக சம்பா அரிசி மாதிரி போட்டிருக்காங்க. ஊத்துறா, ஊற்று ஊற்று. ஓ சைட் சைடு சைடு போகிறோம். ஆ சைடு சைடு போகிறோம். Okay okay, bus bus.
அவாடா, நல்லா ஒரு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. இன்னும் பாதையே காணுங்க, இங்கேயும் பாதை கிடையாது. அங்கங்கே ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இவன் சன்னி சொல்கிறான், பக்கத்தில் சைனா இருக்கிறதுனால
அதுக்கு பயமுறுத்துறதுக்காக இங்கே பெரிய ரோடு போடுறாங்க, ஹைவே மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்ன உண்மையோ பொய்யோ தெரியல. பட் ஆனால் ரோடு சூப்பராக போடுறாங்கன்னு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேங்காங் டு ஹன்லே பயங்கரமாக ரோடு போட்டு வச்சுருப்பாங்க. வா, சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் அப்படியே இதுவாக தான் இருக்குது, அந்த மண்ணுக்கு இதுமாக தான் இருக்குது. எவ்வளோ தூரம் அந்த ரோடு இருக்குன்னு தெரியல. அப்படியே வந்துக்கிட்டு இருந்தோங்க. ரூட்டு மாறிட்டோம். ரூட்டுன்னா பாதை இந்த ரெண்டு மூணு பக்கம் பாதை போகுது, எதுன்னு தெரியாமல் குழம்பி குழம்பி போய் அங்கங்கே கல்லில் எழுதி வச்சுருக்காங்கங்க. இந்த வழியாக போங்க, அந்த இப்போ ஹன்லே இப்படி ஹன்லே இப்படின்னு க கல்லில் எழுதி வச்சுருக்காங்க. பெரிய ஒரு லக்கு. எனக்கு முன்னாடி போன புண்ணியவான்கள் அதை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அப்படியே போயிடுவோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்குது நமக்கு ஹன்லே. எப்படி போக போகிறோன்னு தெரியல. குறைஞ்சது ஒரு ஏழு மணிக்காவது போயிடணுன்றது என்னோடய பிளானு. அதனால் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கேன். வயிறும் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுல, பார்க்கலாம்.